வணக்கம், எனது பெயர் சந்திரசேகரன். நான் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி தாலுக்கா எஸ்வி நகரத்தைச் சேர்ந்தவன். இயற்கை விவசாயத்தில் உள்ள ஈடுபாடால் நான் தற்போது இயற்கை விவசாயத்தை ஒரு மூன்று போகமாக செய்து வருகிறேன். திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு தானிப்பாட்டி ஏரியாவில் இந்த வாசனை பொருள்கள் நிறைய பயிர் செய்து வந்ததை தெரிந்து அங்கு சென்று நேரில் பார்த்து விவரம் அறிந்து வந்து பாமரோசா புல், அடுத்து லெமன் சிட்ரனல்லா போன்று சாகுபடி செய்து பாய்லர் அமைத்து அதிலிருந்து வாசனை எண்ணெய் எடுத்து வியாபாரம் செய்து வந்தேன். தற்சமயம் வாசனை எண்ணெயினுடைய பாமரோசா ஆயில் விலை குறைந்துள்ளதால், அதாவது மூவாயிரத்தி ஐநூறுரூவா விற்று வந்த ஆயில் வந்து இத்தற்சமயம் ஆயிரத்தி நானூறுரூவா அளவு இருப்பதால் அது வந்து லாபகரமாக அமையவில்லை. அது மூவாயிரத்தி ஐநூறுரூவா விற்கும் பட்சத்தில் நன்கு லாபகரமான தொழிலாகவும் விவசாய வேலை குறைவான தொழிலாகவும் மிக சிறப்பான தொழிலாகவும் பாமரோசா லெமன் சிட்ரனல்லா வந்து அமைந்திருந்தது. தற்சமயம் ஆயில் விலை குறைந்ததால் அது லாபகரமாக இல்லை என்றதா என்பதாலும் இயற்கை விவசாயத்தில் ஈடுபாடு அதிகமாக உள்ளதால் இப்போது பாமரோசாவெல்லாம் சிறிது சிறிதாக குறைத்துவிட்டு இயற்கை விவசாயத்தை நெல்லுக்கு மாறியுள்ளேன். தற்சமயம் வந்து நல்ல தரமான இயற்கை ரசாயன கலப்பு இல்லாமல் உணவு தானியங்களை உற்பத்தி செய்து மக்களுக்கு தரமான விவசாய விளைபொருளாக கொடுத்து ஆரோக்கியமாக இருக்குவதற்காக தரமான நெல் அரிசிகளை கொடுக்குவதற்காக இயற்கை விவசாயத்தின் மேல் உள்ள ஆர்வத்தால் அது சாகுபடி செய்ய ஆரம்பித்துள்ளேன். இது வந்து லெமன் கிராஸ் என்பது எலுமிச்சை புல் என்பது இது மைசூரில் மத்திய வாசனை திரவியங்கள் ஆராய்ச்சி நிலையம் அங்கே இருந்து இது விதை வந்து எனது நண்பருக்கு ஒரு செடி கொடுத்தாங்க. அதை அவர் விரிவுபடுத்தி எனக்கு ஒரு செடி கொடுத்தார். நான் அதுலேருந்து ஒரு செடி எடுத்துன்னு வந்து ஒரு போத்தில் வந்து இரநூறு பயிர் இருக்குங்க. அந்த ஒரு போத்து ஒன்று கொடுத்தாரு. அதை எடுத்துன்னு வந்து என் நிலத்தில் விதை விரிவாக்கம் செய்து தற்சமயம் முப்பது சென்ட் அளவில் சாகுபடி செய்திருக்கிறேன். நிலத்தை வந்து நாலு முறைக்கு டிராக்டரில் கொக்கி கலப்பையில் சாதா கலப்பையில் நல்லா பூதி ஓட்டி அதுக்கடுத்து ஒரு முறை வந்து ரொட்டவேட்டில் சமன் ஒரு முறை ஓட்டி கட்டி இல்லாமல் நல்லா சமன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து ஒரு ரெண்டு டிப்பரு மாட்டு எருவு இதில் கொட்டி மறுபடியும் புழுதி ஓட்டி கயிறை பிடிச்சி பார் அமைக்காமல் கயிறை பிடிச்சி மூணு அடி கேப்புக்கு மூ வரிசைக்கு வரிசை பயிருக்கு பயிர் வந்து மூணு அடியும் பயிருக்கு பயிர் வந்து ஒரு ஒன்றரை அடியும் கேப் வச்சு இந்த குச்சிங்களை நட்டிருக்கேன். அதுக்கடுத்து இரண்டு முளை களை கொத்தி மருந்து பார் அமைச்சு இதை வந்து சாகுபடி செய்திருக்கேன். இதற்கு வந்து ரசாயன உரம் எதுவுமே நான் பயன்படுத்தலை, இயற்கையாகவே இதை கொண்டு வந்திருக்கேன். இது வந்து ஒரு மூணு மாதத்தில் இது வளர்ந்து இந்த அளவுக்கு இருக்குங்க. இதனுடைய பலனுன்னு பார்க்கும்போது உடல் உறுப்புகள் அத்தனைக்கும் நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய பொருள் இது. தேவையற்ற கொழுப்பை குறைக்கக்கூடிய தன்மை இது முக்கியமாக அதில் இருக்குது. உடல் உறுப்பு உணவு பாதை அத்தனைக்கும் ஒரு சீர் செய்யக்கூடிய அளவுக்கு நல்ல மருத்துவ குணம் உள்ள பயிர் இது. சுகரு பிபி எல்லாமே கட்டுப்படுத்தக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது, அதிகமாக அளிக்கக்கூடியது, கேன்சர் நோயையும் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த புல்லுக்கு உண்டுதுன்றது தகவல் எனக்கு தெரிய வந்தது.
இது வந்து டீ மாதிரி போட்டு துண்டு துண்டு அறுத்து நிழலில் உணர்த்தி வெயிலில் உணர்த்தும் போது இதனுடைய இதனுடைய உள்ள இருக்க மருத்துவத்தன்மை குறையும் என்பதால் நிழலிலே உணர்த்தி இதை சிறு சிறு துண்டுக்களாக்கி இதை தேநீர் தயாரிக்கலாம். இதாக கூட வந்து சுக்கு, பனவெல்லம் இதை சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல மருத்துவ குணமுள்ள இது பயிர். இந்த கொரோனா பீரியடில் இந்த காலத்தில் இதை வந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப சிறப்பான பலன் கொடுக்கும். இந்த எலுமிச்சை புல் வந்து அனைத்து வகையான மண்ணுலேயும் நன்கு வளரக்கூடியது. செம்மண் பாமை மணற்பாங்கான பூமியில் இன்னும் சிறப்பாக இருக்கும். தண்ணி தேங்காத நிலங்களில் இது நன்கு வளரும். இது வந்து சாகுபடின்னும் போது நன்கு நிலத்தை உழுது தொழு உரமிட்டு அதுக்கடுத்து வந்து பயிருக்கு வந்து ஒரு வரிசைக்கு வரிசை, ஒரு பயிருக்கும் இன்னொரு பயிருக்கும் வந்து ஒரு அடி இடைவெளியும், வரிசைக்கு வரிசை வந்து மூணு அடி இடைவெளியும் வைத்து நட்டிருக்கிறேன். நட்டவுடன் வந்து உயிர் தண்ணி கொடுத்தோம். மூணாவது நாளும் உயிர் தண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து பதினஞ்சு நாள் களை கொத்தணும். களை கொத்தி விட்டு அதுக்கடுத்து வந்து முப்பது நாற்பது நாளில் வந்து மறுபடியும் இரண்டாம் களை கொத்திட்டு இதை பயிருக்கு இப்போ நல்ல மண் அணைத்து விட்டுருக்கிறேன். இது வந்து இந்த தற்சமயம் பார்க்கக்கூடிய பயிர் அறுவடைக்கு, இது மூணு மாத பயிர் வந்து அறுவடைக்கு தயாராக உள்ளது. இந்த பயிர் வந்து ஆடு மாடு மேய்வதற்குண்டான வாய்ப்பு இல்லை. இந்த லெமன் எலுமிச்சை புல்லில் வந்து பூச்சி தாக்குதல்ன்ற பிரச்சனை எதுவும் இதுவரையில் எதுவும் இல்லை சார். இந்த பயிரில் வந்து பராமரிப்பு செலவுன்னு பார்க்கும்போது ஒரு முறை இரண்டு முறை களை வெட்டி விட்டு வெட்டு இது பண்ணிவிட்டாக்க போதுமானது. அதுக்கடுத்து ஒன்றும் களையெல்லாம் அதிகமாக இருப்பதில்லை, பூச்சி தொந்தரவும் இல்லை, நோய் தொந்தரவும் இல்லை. ஒரு ஏக்கர் அளவில் இதில் வந்து நாலு டன் புல் கிடைக்கிறதுக்கு, ஒரு அறுவடைக்கு நாலு டன் புல் அளவுக்கு இதில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. ஒரு அறுவடை நாலு டன் புல புல் மூலமாக முப்பது கிலோ ஆயில் வரை இதில் கிடைக்கிறதுக்கு உள்ளது வாய்ப்புள்ளது. ஒரு கிலோ ஆயில் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா அளவு தற்சமயம் மார்க்கெட்டில் விற்பனையாகிறது. ஆனால் முப்பது கிலோ ஆயில்னும் போது ஒரு நாற்பத்தஞ்சாயிரரூபா ஒரு அறுவடைக்கு கிடைக்கக்கூடிய இதுவாக இருக்குது. ஒரு முறை இதை சாகுபடி செய்ய செய்துவிட்டு தொடர்ந்து மூன்று இரண்டு மாதத்துலேருந்து இரண்டு மூன்று மாதத்திற்கு ஒரு ஒரு அறுவடை வீதம் வருடத்திற்கு ஐந்து அறுவடை அளவுக்கு குறைவில்லாமல் தொடர்ந்து செய்யலாம். ஒரு முறை பயிர் செய்துவிட்டு அதிலிருந்து அடுத்து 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 தொடர்ந்தியாக ஒரு ஐந்து வருடங்கள் வரை தொடர்ந்து அறுவடை செய்யலாம். இரண்டு மாதம் மூன்று மாத இடைவெளியில் ஒரு ஐந்து வருடத்திற்கு டிராக்டருக்கு உண்டான உழ வேண்டிய செலவு இதில் கிடையாது. விதை கரணை ஒரு ஒரு முறையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதில் மருதாம்பு பயிரிலிருந்து தொடர்ந்து நமக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய அற்புதமான பயிர் ஆகும் இது. இந்த எலுமிச்சை புல்லை போன்று தற்சமயம் எனது நிலத்தில் பாமரோசாவும் பாமரோசா வாசனை புல்லும் சாகுபடி செய்து வருகிறேன். தண்டராம்பட்டு தானிப்பாடி பகுதியில் பாமரோசா ஒரு ஐயாயிரம் ஏக்கரில் சாகுபடி செய்வதாகவும் அவங்க ஒரு நாற்பது வருட காலமாக சாகுபடி செய்வதாகவும் தகவல் தெரிந்து அங்கு இது நிறைய ப சாகுபடி செய்துள்ள ஆளுங்களை போட்டு இதனுடைய லாப நஷ்டம் என்னென்ன வழிமுறைகள் என்பது நேரில் சென்று விசாரித்து நிறைய தெரிந்து வந்து இங்கு வந்து இது சாகுபடி செய்து செய்ய ஆரம்பித்தேன். இது வந்து ஒரு பதினைந்து பதிமூன்று வருடங்களாக இதை தொடர்ந்து சாகுபடி செய்து வருகிறேன். மற்ற எல்லா பயிரை விட இதில் வந்து நிறைய சௌகரியங்கள் இருக்கிறதை உணர்ந்து இது வந்து இங்கே செய்து வந்தேன். இது வந்து விதை மூலமாகவும் இதை வந்து செய்கிறோம். இது வந்து சாகுபடி முறை என்பது நிலத்தை நன்கு நாலு முறை வந்து டிராக்டர் உழுத பிறகு அந்த கட்டியெல்லாம் இல்லாமல் வந்து ரொட்டவேட்டரில் ஒரு முறை உழுதோம். இந்த புண் வந்து அனைத்து வகையான மண்ணுலேயும் நன்கு வளரக்கூடிய புல். இது வறட்சியும் தாங்கக்கூடியது. நீர்த்தேக்கமான பகுதியில் மட்டும் இந்த பயிர் வளராது, அழுகிவிட தன்மை உள்ளது. மற்றபடி எல்லா விதமான அனைத்து விதமான மண்ணிலையும் இது நன்கு வளரும். இது ஒரு முறை விதைத்து விதை தூவி தூவிவிட்டு வளர்த்து விட்டோம்னா இரண்டு மாதத்துக்கு ஒரு வருடை வீதம் ஒரு ஒரு ஐந்து வருடங்களுக்கு தொ தொடர்ந்து அறுவடை செய்து வரலாம். இயற்கை விவசாயத்தில் செய்யும்போது ஒரு பத்து வருடம் கூட செய்யலாம் என்று தகவல் உள்ளது. இது வந்து சாகுபடி செய்வது என்பது ரொம்ப சுலபமான விஷயம். ஏக்கருக்கு நாற்பது கிலோ அளவுக்கு இதை நான் விதைக்கிறோம். அந்த அளவு இருக்கும்போது களையும் எங்கேயோ ஒன்று ரெண்டு களை இருந்தால் கை களையாக கூட எடுத்துடலாம். இல்லைனாலும் களை எடுக்க வேண்டிய வேலை இல்லை. அதே ஒரு முதல் அறுவடை வந்து ஒரு எண்பது நாள் தொண்ணூறு நாளில் வரும். அடுத்த அறுவடையில் வந்து அந்த இருக்கிற களையை கூட அனைத்தும் அழிஞ்சு போயிடும். இதை வந்து இந்த பயிரை வந்து இரண்டு விதமாக சாகுபடி செய்யலாம். ஒன்று நேரடியாக விதையை தூவி செய்யலாம், அல்லது விதை நாற்று விட்டும் இதை நடலாம். அந்த மாதிரி செய்யலாம். இதை விதைத்த ஒரு ஒரு மூணாவது நாளே ஊற்றி தண்ணி கட்டும்போது ஒரு பதினஞ்சு நாளில் பயிர் மொத்தம் முளைச்சி தெளி தெரியும். அதுக்கடுத்து அதிக தண்ணி இதுக்கு தேவைப்படாது. பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை தண்ணி கட்டினாவே இதுக்கு போதுமான அளவுக்கு உள்ளது. இது இல்லாமல் இது வந்து முதல் அறுவடைக்கு ஒரு பத்து கிலோ பன்னெண்டு கிலோ அளவுக்கு கிடைக்கும். அடுத்த அறுவடையிலேருந்துலாம் ஒரு பதினஞ்சு கிலோ அளவுக்கு கிடைக்கும். இது வந்து நாங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னே நாங்கள் செய்யும்போது ஏக்கருக்கு இது ஒரு அறுவடை வந்து ஒரு அறுவடைக்கு பதினஞ்சு கிலோ ஆயில் எடுத்தோம். ஒரு கிலோ ஆயில் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா அளவுக்கு விற்பனையானது. அந்த அளவுக்கு இருக்கும்போது நல்லா லாபகரமாக இருந்தது. தற்சமயம் வந்து ஆயிரத்தி நானூறுரூவா ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா அந்த அளவு தான் போகிறதுனால தற்சமயம் இது லாபம் வந்து குறவாக இருக்குது. ஆனாலும் இது வந்து மருதாம்பு பயிர் மாதிரி தொடர்ந்து இரண்டு மாதத்துக்கு ஒரு மாதிரி அறுத்துனே வருது. அதுக்கடுத்து இயற்கை எரு கொடுத்துட்டு தண்ணி பாய வச்சுன்னு இருந்தாவே போதும். உழவு செலவு, விதை செலவு, நாற்று வர்றது, நடுறது, அந்த மாதிரி எந்த செலவும் கிடையாதுங்க. ஒரு முறை விதைச்சிட்டாவே இரண்டு மாதத்துக்கு ஒரு அறுவடைன்ற மாதிரி ஒரு அஞ்சு வருஷம் தொடர்ந்து அறுத்துனே வரலாம். இயற்கை விவசாயத்தில் செய்யும்போது சாதாரணமாக பதினஞ்சு கிலோ எடுக்கிறத விட இயற்கை விவசாயத்தில் வந்து இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோ எடுக்கக்கூடிய நபர்களும் இதில் உள்ளாங்க. மீன் அமிலம், பஞ்சகாவியா இதெல்லாம் செய்யும்போது இதில் நல்ல மகசூல் ஆயில் கிடைக்குது. எங்களுக்கு வந்து இந்த ஆயில் வந்து இப்போ ரொம்ப விலை குறவாக இருக்கிறதுனால இந்த பயிர் இப்போ வந்து தற்சமயத்துக்கு லாபம் ரொம்ப குறவாக இருக்குது. அதனால் இது இதுவாக இருக்குது. இது வந்து நம்ம நாமளே வந்து ஒரு ஆறு ஆறு லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு பாய்லர் அமைச்சிருக்கிறோம். இந்த பாய்லரில் இதை அறுத்து பாய்லரில் போட்டு நீராவியக்கம் செய்து இதுலேருந்து ஆயில் எடுக்கிறோம். மற்றபடி இது வந்து விவசாய வேலை வந்து ரொம்ப குறைவான பயிர். இது பூச்சி தாக்குதல், நோய், அந்த மாதிரி எலி வெட்டு பிரச்சனை, அந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத விவசாயத்துக்கு ரொம்ப உகந்தமான பயிர். விவசாய பிரச்சனைக்கு அதிகம் இல்லாத இந்த பயிர் இதுங்க. இந்த பாமரோசா புல் வந்து பவர் ரீப்பர்ன்ட்டு இருக்குது. அது மூலமாக அறுவடை பண்ணுறோம். இப்போ இதுலேயும் நிறைய முதல்ல நாங்கள் வந்து கையில் அறுத்துன்னு இருந்தோம். கையில் அறுத்து க கத்தை கட்டி எடுத்துன்னு வந்து பாய்லர் ரெண்டாக போட்டு அதில் வேக வச்சு ஆயில் எடுத்துன்னு இருந்தோம். இப்போதைக்கு வந்து பவர் ரீப்பர் பவர் ரீப்பர்லாம் வந்திருக்கு. அது அறுத்து சாய்ச்சிடும். அதுக்கடுத்து இன்னும் அட்வான்ஸாக வந்திருக்கு. அதுவே அறுத்து அதுவே கட்டு கட்டுற அளவில் இப்போ வந்திருக்குங்க. அந்த மாதிரி மிஷின்லாம் இப்போ நான் நாங்களும் வச்சுருந்தோம். இப்போ எங்கள் நண்பர்கிட்டையும் வாங்கிட்டு வந்து அதையும் உபயோகப்படுத்தின்னு வரோம். ஒரு ஏக்கரில் வந்து ஒரு நாலு டன்னு புல் கிடைக்குங்க. நாலு டன்னு புல் வந்து எங்கள் பாய்லர் வந்து ஒன்றரை டன் புல் வேக வைக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள பாய்லரு. எங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு பாய்லர் வந்து மூணு பாய்லருக்கு வருங்க. மூணு பாய்லர் வரும்போது ஒரு ஏக்கரில் ஒரு அறுவடைக்கு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு கிலோ ஆயில், பதினஞ்சு கிலோ பதினெட்டு கிலோ வரைக்கும் எடுத்துருக்குறோம். வருஷத்துக்கு ஒரு ஐந்து அறுவடைக்கு அதில் செய்யலாம். இது வந்து ஒரு நிலையான வேலை எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அரசாங்கம் உதவி பண்ணாக்கா எங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். இந்த ஆயில் ரொம்ப விலை குறவாக இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து இப்போ லாபம் ரொம்ப குறவாக இருக்கிறதுனால இந்த தொழிலை நாங்கள் இப்போ கைவிடுற அளவில் இருக்கிறோம். இது மாற்று பயிருக்கு போக வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. இந்த பாமரோசா புல் வந்து ஆயில் வந்து வறட்சி உள்ளவங்க மானாவாரி நிலத்திலே கூட இதை விதைக்கலாம். மானாவாரியிலேயே கூட இது தண்ணி குறவாக தேவைப்படுறதுனால மழை மூலமாகவே நமக்கு ஒரு மூணு அறுவடைக்கு கிடைக்கிறதுக்கு இதில் வாய்ப்பு இருக்குது. மற்ற பயிரை விட இது லாபகரமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எனக்கு இயற்கை விவசாயத்தில் உள்ள ஆர்வத்தினால் மூணு நான்கு போகங்களாக இயற்கை விவசாயம் நெல் செய்து வருகிறேன். இப்போது இந்த நடவு செய்துள்ள இந்த பயிர் வந்து கருப்பு கவுனியாகும். இது வந்து தயார் செய்ய நடு இது வந்து சாகுபடி செய்வதற்கு முன்பு புழுதி ஓட்டி இதில் வந்து தக்க பூண்டை விதைச்சு நாற்பத்தஞ்சு நாள் அளவுக்கு இதை வளர்த்து அதுக்கப்புறம் வந்து இதை மடக்கி இதில் நடவு செய்துள்ளேன். இயற்கை விவசாயம் செய்து வரும் காரைக்கால் எனது நண்பர் பாஸ்கர் அவர் மூலமாக விதை வாங்கிட்டு வந்துள்ளேன். காரைக்கால் இதில் வந்து கருப்பு கவுனி, ஆத்தூர் கிச்சடி, வாசனை ஜீரக சம்பா ஆகிய மூன்று விதை நெல் அவரிடமிருந்து வாங்கி வந்து இங்கு ஒரு நாலு ஏக்கர் சாகுபடி செய்துள்ளேன். வரிசை நடவு செய்துள்ளேன். இதற்கு முன்னர் விவசாயம் நான் செய்யும்போது சாதாரண முறையில் வந்து செய்து வந்திருந்தேன். இயற்கை விவசாயம் அல்லாமல் செயற்கை உரமும் செய்து வந்திருந்தேன். இப்போது இயற்கை விவசாயத்தில் உள்ள ஒரு ஈடுபாடு காரணமாக மூன்று போகங்களாக மூன்று சாகுபடி வந்து இயற்கை விவசாயத்திலே செய்து வருகிறேன். பதினெட்டு நாளில் வந்து நடவு செய்திருக்கிறேன். இது வந்து வரிசைக்கு வரிசை நம்ம வந்து கயிறு பிடித்து நட்டிருக்கிறோம். வரிசைக்கு வரிசை வந்து ஒன் ஒன்னேகால் அடி அளவும் பயிருக்கு பயிர் வந்து முக்கால் அடி அளவும் இடைவெளி வைத்து இது கயிறு பிடித்து நட்டு சாகுபடி செய்துள்ளேன். இது வந்து பயிர் நன்கு கிளைத்து நன்றாக திருப்திகரமாக வந்திருக்கிறது. கருப்பு கவுனி ஐந்து கிலோ விதை நெல்லிலே வந்து சுமார் இரண்டு ரெண்டு ஏக்கர் வந்து நடவு செய்துள்ளேன். இதை வந்து ஒரு ஒரு நடவுக்கும் இரண்டு நாற்று விதம் அளவுக்கு நட்டிருக்கிறது. இப்போது பதினஞ்சிலிருந்து இருபது தூர்கள் வெடித்திருக்கிறது. நடவுக்கு உரம், காம்ப்ளெக்ஸு, யூரியா போன்ற எதையும் நாங்கள் பயன்படுத்தவில்லை. இந்த நடவு செய்து ஒரு மாதம் ஆகிறது. இதற்கு பதினைந்தாவது நாளில் கோணாவெட்டர் வாங்கி அது வந்து இரண்டு முறை ஒரு முறை ஓட்டியிருக்கிறோம். கோணாவெட்டர் ஓட்டின பிறகு பயிர் நன்கு களைத்து நன்றாக வளர்ந்திருக்கிறது. பஞ்சகாவியா பாசன தண்ணீர் மூலமாக ஒரு ஏக்கருக்கு பத்து லிட்டர் அளவுக்கு கூட பாசன தண்ணீரில் கலந்து விட்டுருக்கிறேன். பயிர் வந்து நன்றாக திருப்திகரமாக இருக்கிறது. இதுக்கடுத்து மீன் அமிலமும் பூச்சி விரட்டியும் இயற்கை பூச்சி விரட்டியும் எனது இடத்துலேயே தயார் செய்திருக்கிறோம். ஒன்பது விதமான தழைகளை கொண்டு மாட்டு கோமியத்திலிருந்து பூச்சி விரட்டி தயார் செய்திருக்கிறேன். பூச்சி விரட்டியும் இது இதிலேயே யூஸ் பண்ணுறதுனால உரம் பூச்சி உரமோ அல்லது பூச்சிக்கொல்லியோ பயன்படுத்தாமல் இயற்கை முறையிலே கொண்டு வந்திருக்கிறேன். நிலத்தில் விளையக்கூடிய நெல்லை நானே அரிசி ஆக்கி கடை வைத்துள்ளேன். அந்த கடையிலே கடையிலேயே இயற்கையான அரிசியாக தரமான அரிசியாக தயார் செய்து விற்பனை செய்து வருகிறேன். இங்கே வந்து எனக்கு ஒரு பதினொன்றரை ஏக்கர் நிலம் இருக்குது. இந்த நிலத்தை நான் நானும் எனது இரண்டாவது மகன் கார்த்தியும் இதை வந்து மேற்பார்வை செய்து வருகிறோம். வேளாண்மைத்துறை அலுவலகத்துக்கு சென்றபோது மிஷின் நடுவுக்கு மட்டும்தான் மானியம் உள்ளது, கையில் நட்டதுக்கெல்லாம் மானியம் இல்லை என்று தகவல் சொல்கிறார்கள். நாங்களும் வரிசை நடுவு தான் செய்திருக்கிறோம். மிஷின் நடுவை விட கை நடவு செய்வது எங்களுக்கு சுலபமாக இருப்பது. அதனால் நாங்கள் மிஷின் நடவு இல்லாமல் கை நடவே செய்தோம். கயிறு பிடித்து வரிசையாக நடவு செய்யும்போது அதற்கு மானியம் இல்லை, மானியம் கிடையாது. மிஷின் நடவு மூலமாக மட்டும்தான் மானியம் உள்ளது என்று வேளாண்மை துறையில் எங்களுக்கு தகவல் சொல்ல கூறுகிறார்கள். ஆனால் இந்த மாதிரி கையில் செய்வதற்கும் அந்த மானியம் கிடைக்க கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் நிறைய விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதுபோன்று மற்ற விவசாயிகளும் இயற்கை முறையில் சாகுபடி செய்து தரமான ஆரோக்கியமான நச்சு கலப்பு இல்லாமல் உணவு தயார் செய்து மக்களுக்கு வழங்கிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். இயற்கை வேளாண்மை இயக்கத்தின் இயக்குனர் புருஷோத்தமன் பேசுகிறேன். இங்கே ஒரு ஒன்பது வகையான பேனர்களை இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறோம். அதிலே முதல் பேனர், இந்திய அரசு வேலூர் இயற்கை வேளாண்மை இயக்கத்தை அங்கீகாரம் செய்து ஒரு ஆணையை பிறப்பித்திருக்கிறார்கள். அந்த பேனர், முதல் பேனரை பார்க்கின்றீர்கள். இரண்டாவது பேனர், இயற்கை விவசாயம் செய்ய விரும்புகிற விவசாயிகள் முதலில் என்ன செய்ய வேண்டும் என்று கருதினால், தங்களுடைய நிலம் இன்றைக்கு மண் சத்து குறைவாக இருக்கிறது, மலடாகி போய்விட்டது, கெட்டு போய்விட்டது என்று எல்லோருமே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதை செய்ய இருபது வகையான தானியங்களை ஒன்று சேர்த்து விதைக்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். அதிலே என்னென்ன தானியங்கள் என்று படத்தோடு நாங்கள் வைத்திருக்கிறோம். பசுந்தாள் ரகங்கள் நாலு, பயிறு வகைகள் நாலு, சஸ்பேனியா என்று சொல்லக்கூடிய அந்த ரகங்கள் நாலு, எண்ணெய் வித்துக்கள் நாலு, வாசனை திரவியங்கள் நாலு, ஆக இருபது வகையான தானியங்களை நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கிறோம். சணப்பு, தக்கைப்பூண்டு, சஸ்பேனியா, அவரி, அதே போல் பாசிப்பயிறு, உளுந்து, காராமணி, கொள்ளு போன்றவற்றை நாங்கள் பரிந்துரை செய்கிறோம். சிறுதானியங்கள் என்று சொல்லுகிற போது நாட்டுச்சோளம், நாட்டுக்கம்பு, சாமை, திணை இவற்றை சொல்லுகிறோம். எண்ணெய் வித்து என்று சொல்லுகிற போது எள், நிலக்கடலை, சூரியகாந்தி, சோயா மொச்சை என்று சொல்லுகிறோம். அதே போல் வாசனை பொருட்கள் வெந்தயம், கொத்தமல்லி, கடுகு, சோம்பு இவற்றை அந்த படங்களிலே பார்க்கலாம். அளவுகளெல்லாம் அதிலே குறிப்பிட்டிருக்கிறோம். ஆக இதை ஒன்று சேர்த்து ஒரு ஏக்கரிலே விதைத்து பூ வருவதற்கு முன் மடக்கி உழுது மண்ணை சரிப்படலாம். இது முதல் கட்டம். இரண்டாவது கட்டம் இயற்கை வேளாண்மை சொல்லுகிற பரிந்துரை, தங்களிடத்தில் இருக்கிற செடி கொடிகளையும் பண்ணை கழிவுகளையும் ஒன்று சேர்த்து மாட்டு எருவையும் ஒன்று சேர்த்து அதை சிறிது காலம் ஒரு மாதம் மக்க வைத்து இது போன்று சிறு பந்தல் போட்டு குவியல் முறையிலேயே தரையிலேயே குவியல் முறையிலே அமைத்து அதிலே உங்கள் நிலத்தில் இருக்கிற நாட்டுப்புழுக்களை தோண்டி எடுத்து அதை நீங்கள் அந்த குழியிலே விட்டு இரண்டு மாதம் நீர் ஊற்றி வந்தால் மண்புழு கிடைக்கும். இதுதான் ஒரு எளிய முறை. ஒரு ஏக்கருக்கு ஐநூறு முதல் ஆயிரம் கிலோக்கள் மண்புழு தேவைப்படுகிறது. ஒரு மாடு வைத்திருந்தாலும் உங்களுக்கு ஐந்து ஏக்கருக்கு வேண்டிய மண்புழுவை நீங்களே தயாரிக்கலாம் என்பதற்கு அடையாளமாக இதை நாங்கள் இந்த பேனரை தயாரித்திருக்கிறோம். இது மிக எளிய முறை. இந்த எளிய முறை நீங்கள் செய்ய வேண்டும். மூன்றாவதாக நாங்கள் மிக எளிய முறையிலே அமுத சுரபி என்னும் ஊட்டமேற்றிய நுண்ணுயிர் பெருக்க வழிமுறைகளை பற்றி சொல்லுகிறோம். இது போன்ற ஒரு குடுவை பாட்டில் மத்திய அரசு அல்லது தனியாரிடம் பெற்று இதை இருநூறு லிட்டர் பேரலிலே நீர் ஊற்றி இதிலே நாங்கள் நுண்ணுயிர் குடுவை முப்பது கிராம் இருக்கும், அதை ஊற்றி அதற்கு பின்னாலே இருநூறு லிட்டர் நீர், ரெண்டு கிலோ வெல்லம், ரெண்டு கிலோ உளுத்த மாவு, ஒரு கிலோ கடுக்காய்த்தூள், ஒரு இளம் வாழைக்கிழங்கு, சோற்றுக்கற்றாழை மடல், இரும்பு ஆணி, செம்பு ஆணி, பழைய பேட்டரி இவற்றையெல்லாம் சேர்த்து போடலாம். இரும்பு ஆணி செம்பு ஆணிக்கு பதில் இப்போது முருங்கைக்கீரை நாங்கள் பரிந்துரை செய்கிறோம், பிரண்டையை பரிந்துரை செய்கிறோம். அதற்காக தனி புத்தகம் கூட நாங்கள் எழுதி வெளியிட்டிருக்கிறோம். ஆக இவற்றை போட்டு ஏழு நாட்கள் கலக்கி அதிலே துணி ஒன்று கட்டி அதிலே எட்டாவது நாள் பயன்படுத்தலாம் அல்லது மேலும் உற்பத்தி செய்யலாம். ஆக இது மத்திய அரசு கண்டுபிடித்த வேஸ்ட் டீகம்போசர் என்று சொல்லக்கூடிய அதிசய நுண்ணுயிர் இதை பார்க்கின்றீர்கள். இது வாரம் ஒரு முறை தெளித்து வந்தாலே மேலும் ஒரு யூரியா அல்லது அமோனியம் சல்பேட் போன்ற உரங்கள் இட வேண்டிய அவசியம் இல்லை, அல்லது வேறு மதான இயற்கை உரங்கள் கூட இட வேண்டிய அவசியம் இல்லை. மிக அற்புதமான ஒரு சக்தி உள்ள இந்த அதிசய நுண்ணுயிரை எல்லோருமே கடைபிடிக்கலாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து மிக மிக எளிய முறை, கால்நடை இல்லாமலேயே ஒரு எரு தயாரிப்பு, அதுதான் மீன் கரைசல் என்று சொல்லக்கூடிய இரண்டு கிலோ மீன், இரண்டு கிலோ வெல்லம் இவற்றை ஒன்றாக சேர்த்து மூடி உள்ள ஒரு பக்கெட்டிலே வாளியிலே நீர் கலக்காமலேயே வைத்திருந்து ஏறக்குறைய இருபத்தைந்து நாட்கள் வைத்திருந்து இருபத்தி ஆறாவது நாள் இது நாலு ஏக்கருக்கு பயன்படும். இந்த விதத்திலே பத்து லிட்டர் நீர் ஐம்பது கிராம் மீன் கரைசல் எடுத்து நீங்கள் மாலை வேளையில் தெளிக்கலாம். ஆக மிக அற்புதமானது, செலவு குறைந்தது. எனவே இந்த முறை எல்லா உழவர்களுமே கடைப்பிடிக்கலாம். ஆறாவது பேனரை பார்க்கின்றீர்கள், பூச்சி வராது. இயற்கை வேளாண்மை செய்கிற விவசாயிகளுக்கு நிலத்திலே பூச்சி வராது. அப்படி ஒரு வேளை பூச்சி வந்தால் இந்த படத்திலே சொல்லப்பட்டிருக்கிற தழைகளை, தழைகள் உங்களுக்கு தெரியும், அதை வகைக்கு ரெண்டு கிலோ எடுத்து தூளாக்கி கோமியம் விட்டு ஒரு வாரம் வைத்திருந்து பத்து மடங்கு நீர் கலந்து பயிர்களுக்கு தெளிக்கலாம். ஒன்று ரெண்டு பூச்சி வந்தாலும் அல்லது வரும் என்று சந்தேகப்பட்டாலும் நீங்கள் இந்த முறையை கடைப்பிடித்து பூச்சிகளையும் நோய்களையும் தடுக்கலாம். மிக மிக எளிமையான முறையை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இந்த முறையை சொல்லலாம். அதற்கு பின்னாலே ஜீவாமிர்தம் என்று சொல்லக்கூடிய உயிர் ஊட்டமிகு தூ அமிர்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு உங்களுக்கெல்லாம் தெரியும். நூறு லிட்டர் பேரல், பத்து கிலோ சாணி, பத்து லிட்டர் கோமியம், ரெண்டு கிலோ வெல்லம், ரெண்டு கிலோ பயிர் மாவை ஒன்றாக சேர்த்து ஒரு வாரம் வைத்திருந்து பயிர்களுக்கு தெளிக்கலாம். நூறு லிட்டர் தண்ணீர், ரெண்டு கிலோ பழுத்த மாவு, ரெண்டு கிலோ வெல்லம், ரெண்டு கிலோ சாணம் இவற்றையெல்லாம் சேர்த்து ஒரு வாரம் வைத்திருந்து நீங்கள் பயிருக்கு எளிமையாக தயாரிக்கலாம். மேலும் நன்றாக பயிர் வளர வேண்டும், கெடாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் பஞ்சகவ்யா என்று அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிற அந்த பஞ்சகவ்யா திரவத்தை கூட நீங்கள் தயாரிக்கலாம். அதிலே ஒரு பானை வேண்டும், அதிலே சாணம் இட வேண்டும். அந்த சாணத்தில் நெய் கலந்து மூன்று நாட்கள் பொறுத்து அதிலே பால், கோமியம், தயிர், பயிறு வகை மாவு, வாழைப்பழம், வெல்லம் போன்றவை இட்டு ஏழு நாட்கள் வைத்திருந்து பத்து லிட்டர் நீருக்கு ஒரு முந்நூறு மில்லி கலந்து தெளிக்கலாம். இது கூடுதலான ஒரு சேவை. கதிர் நன்றாக இருக்க வேண்டும், பூக்கள் நன்றாக இருக்க வேண்டும், பூக்கள் கீழே உதரக்கூடாது, தானியங்கள் மிக வெளிச்சமாக இருக்க வேண்டும், பிரதானமாக இருக்க வேண்டும் சொன்னால் ஐந்து லிட்டர் தேங்காய் பால், ஐந்து லிட்டர் புளித்த மோர் இவற்றை ஒரு பானையிலே இட்டு ஒரு குப்பை குழியிலே புதைத்து பத்து நாட்கள் வைத்திருந்து பத்து மடங்கு தண்ணி கலந்து கதிர் வருகிற எல்லா பயிருக்கும் தெளிக்கலாம். நெல்லாக இருந்தாலும் சரி, குறிப்பாக காய்கறிகளாக இருந்தாலும் சரி, அதை தெளித்தால் நிச்சயமாக பூக்கள் உதிராமல் காய்கள் நன்றாக திரட்சியாக இருக்கும், மிக வாலிபமாக இருக்கும் என்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக இந்த முறைகளை மட்டும் செய்தால் போதும். நூற்றுக்கணக்கான பரிந்துரைகள் இருக்கின்றன. இருந்தாலும் விவசாயிகளுக்கு ஞாபகம் வருவதற்கு சற்று கடினம். இந்த ஆறு ஏழு முறையை மட்டும் நீங்கள் செய்தால் கூட இயற்கை வேளாண்மை வெற்றிகரமாக செய்யலாம் என்று நான் வலியுறுத்த விரும்புகிறேன். விவசாயிகளும் இன்றைக்கு இயற்கை வேளாண்மைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அனைவரும் இயற்கை வேளாண்மைக்கு திரும்ப வேண்டும். இந்த பரிந்துரைகளை செய்ய வேண்டும். இதற்கு ஒரு சான்று பெற வேண்டும். சான்று கொடுக்கிற அதிகாரத்தையும் மத்திய அரசு வேலூர் இயற்கை வேளாண்மைக்கு இயக்கத்திற்கு வழங்கியிருக்கிறது. இதை நீங்கள் பயன்படுத்தி உழவர்கள் அனைவரும் சான்று பெற்று உங்களுடைய விளைபொருளை கூடுதல் விலைக்கு விற்று நீங்கள் லாபம் சம்பாதிக்க வேண்டும், இரு மடங்கு லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.